உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ எம்மனை பொறுத்த வரைக்கும் குமரன் மலேசியா கிளம்பி போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்ராக் வந்ததுக்கு காரணமே கமருதீன் வந்து பிபிக்கு போனதுனாலையோ அப்படிங்கிற மாதிரி சில தாட்ஸ் நமக்கு போனாலும் இது வரைக்கும் குமரனுக்கான ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே நமக்கு இது வரைக்கும் நடக்கலை. ஸோ அவரை வந்துட்டு அங்கே கடத்தி வச்சிருக்காங்க, அவர் மொபைலில் பேசுகிற மாதிரி இந்த மாதிரியே தான் போயிட்டுருக்கே தவிர ஒருவேளை அவர் திரும்பி வந்தாருன்னா திரும்ப அவர் அதே குமரன் கேரக்டரில் தான் கண்டினியூ பண்ண போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு யோசனை இருந்தாலும் இதுக்கு மேலே இவர் வந்து குமரனா கண்டினியூ பண்ணாருன்னா அதே குமரனா நம்மளால் ஏற்றுக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் நமக்கு இருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தானே. ஏன்னா அந்த மாதிரி ஒரு தரமான சம்பவத்தை வந்துட்டு உள்ளர பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு பொண்ணுக்கு அவங்க என்னதான் பேசியிருந்தாங்க அப்படின்னாலும் அந்த அளவுக்கு ஒரு இது பண்ணியிருக்க வேண்டாமோ அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயம் தான். ஸோ இதுக்கு எல்பியுமே வந்துட்டு ஒரு சப்போர்ட் பண்ணி கமருதீன் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி சபரி அந்த இடத்துல பண்ண விஷயம் ரொம்பவும் சிறப்பான ஒன்று. ஸோ அதில் எல்பியும் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோவில் இந்த விஷயத்தை நான் பேசுகிறேன். ஓகே, இந்த அடுத்த வாரத்துக்கான அந்த அப்கமிங் ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வீட்டில் வந்துட்டு ரெண்டு பேரையுமே உள்ளே சேர்த்துட்டாங்க அப்படிங்கும்போது அன்புக்கு வந்து அந்த இடத்துல சுத்தமாகவே பிடிக்கல. பத்தாததுக்கு ஆஃபீஸில் அவரை பற்றி தப்பு தப்பாக வந்து அவர் சொல்லும் போதுமே அவர் பர்ஃபெக்டாக எல்லா அந்த அப்டேட்டையும் கொண்டு வந்து கொடுக்கும்போது சூப்பர் கிருஷ்ணா இதே மாதிரி பண்ணுங்க, நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நீங்கள் தான் போய் இப்படிலாம் அவரை அவமானப்படுத்திருக்கீங்க, நீங்கள் தான் வேலை செய்ய விடாமல் தடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான உண்மையையும் வீடியோ மூலமாக அன்புக்கிட்ட சொல்லி அங்கேயே அன்பை வந்து திட்டிடுறாரு. ஸோ அந்த கோவம் வேற இருக்கும்போது ஆஃபீஸ்க்கு போனால் அவனை வச்சு அவமானப்படுத்துகிறாங்க, வீட்டுக்கு வந்து இந்த பொண்ணு உள்ளே நிற்குது, என்ன நினச்சிட்டு இருக்காங்க, எப்படியாவது இந்த குடும்பத்தை அவமானப்படுத்தி ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தரமான சம்பவத்தை தான் அன்பு இப்போ பண்ண போகிறாரு. ஸோ என்ன பண்ணுறாருன்னா வீட்டில் வந்துட்டு பாட்டிக்கு போயிட்டு இவங்க ஒவ்வொன்றும் செக் பண்ணுறது என்ன, அப்பப்போ போயிட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுக்குறது என்ன, இப்படியே இவங்க கவனிச்சிட்டு இருக்கதையும் இவர் உட்காந்து கடுப்போட பார்த்துட்டே இருக்காரு. ஸோ ராதா சித்தி கிட்ட கேட்குறாரு, ஏ என்ன இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, ஏன் உங்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் நீ கொடுக்க தெரியாதா உனக்கு, எதுக்கு அப்புறம் நீ கூடவே இருந்து பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க நான் என்ன நர்சிங்காக முடிச்சிருக்கேன், அன்னைக்கு பாட்டு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போனப்போ நான் தான் கூடவே இருந்தேன், ஆனால் நான் என்ன பண்ண முடியும், என்னால் அந்த சுகர் லெவல் குறைஞ்சிருக்குங்கிறத என்னால் கண்டுபிடிக்க தெரியல, நானுமே டாக்டர் சொன்னப்போ அப்படி தாங்க கேட்டேன், யாருமே தேவையில்லை நானே அம்மாவை பார்த்துக்கிறேன்னு சொன்னேன், ஆனால் அவங்க தான் கேட்கல, நர்சிங் முடிச்ச யாராவது ஒருத்தர் கூட இருக்கணும், வீட்டில் ரெண்டு பேர் சுகர் பேஷண்ட் இருக்கும்போது கூடவே ஒருத்தர் இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லி அவங்க ரெக்கமெண்ட் பண்ணதுனால தாங்க இந்த பொண்ணவே நாங்கள் சொன்னோம், பத்தாததுக்கு டாக்டரே இந்த பொண்ணை தான் சொன்னாங்க தெரியுமா அப்படிங்கிறாங்க. அவங்க சொன்னாங்கன்னா அவங்க ஏதோ பார்த்துட்டு சரி உதவி செஞ்சுருக்காங்களேன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க, உங்களுக்குலாம் அறிவு இல்லையா, இந்த குடும்பத்தை எடுத்து வந்து வீட்டில் விட்டுட்ருக்கீங்க, அவ யார் என்னன்னு தெரியாமல் வந்து உள்ளார உட்காந்துட்டு நம்ம வீட்டில் என்னென்ன பொருள் எப்படி எப்படி இருக்குன்னு நோட்டை விட்டுட்டு நம்மளாம் இல்லாத நேரத்தில் எல்லாத்தையும் திருடிட்டு போகிறதுக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏங்க அப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, அந்த பொண்ணை பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியல அப்படிங்கிறாங்க. இப்போல்லாம் யாரையும் பார்த்தா தெரியாது, ஒரு நல்லா உள்ள நுழையிற மாதிரி நுழைஞ்சிட்டு என்னென்ன விஷயத்த பண்ண போதுங்கன்னு நீ மட்டும் பொறுத்து இருந்து பார்த்துட்டே இரு அப்படின்ட்டு அவர் பாட்டு கடுப்பில் சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. ஸோ விஜய் காவேரி ரெண்டு பேருமே ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தாத்தா எல்லா விஷயத்தையும் கேட்கும்போது விஜய் ஆஸ் யூஷுவல் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னதோட இப்போ சித்தப்பா என்னென்ன வேலையெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதையும் வேற தாத்தா கிட்ட சொல்லிடுறாரு. அப்போ தாத்தா என்ன சொல்றாரு, எனக்கு இந்த டவுட் இருந்துகிட்டே தான்ப்பா இருந்துச்சு, அவர் ஏதோ ஏனோ தானு தான் ஆஃபீஸ்க்கு போறாரு வராரு, அதனால தான் உன்னை நீ போ போன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு புரியுது தாத்தா, இப்போ போய் பார்த்ததுக்கப்புறம் இன்னுமே நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், இனிமேல் அவர் அந்த ஆஃபீஸ் சைட்லாம் வர வேணாம், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அவர்கிட்டையும் சொல்லிடுறாங்க, நீங்கள் நாளையிலேருந்து ஆஃபீஸ்க்குலாம் போக வேணாமாப்ல, அதான் விஜய் அங்கே போயிட்டான்ல, காவேரி விஜயுமே பார்த்துக்குவாங்க, நீங்கள் வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுங்க, இல்லை வேறு ஏதாவது வேலை இருந்தால் பாருங்க அப்படிங்கிற மாதிரி தாத்தா சொல்லிடுறாரு. ஸோ இந்த கடுப்பு வேற இப்போ சேர்ந்துக்கிட்டதுனால எப்படியாவது அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறது அவர் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. ஸோ இப்போ இந்த வளகாப்புக்கு அப்படின்னு பார்க்கும்போது சாரதாமா வந்துட்டு என் கையாலே நான் வந்து எல்லா பலகாரமும் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும்போது பாட்டி எப்பவும் போலவே சொல்கிறாங்க, அதெல்லாம் வேணாம் சாரதா, எதுக்கு தேவையில்லாமல் நீ போட்டு மெனக்கிட்டு இருக்க, நம்ம கடையிலே ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா தப்பாக நினச்சிக்காதீங்க, என் கையால் நான் செஞ்சு கொடுத்தாதான் எனக்கு மனசு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும், அதனால அந்த வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், மற்ற ஏற்பாடுகளை நீங்கள் பண்ணிக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி அதுக்கப்புறம் உன் விருப்பம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஜாமான் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு எல்லா வேலையும் பார்க்கறதுக்காக அந்த பலகாரம்லாம் செய்யறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் கரெக்டாக வந்துட்டு முத்துமலரும் வந்துடுறாங்க. அக்கா நான் தான் சொன்னேன்ல லட்டு பிடிக்கிறதுக்கு என்னை கூப்பிட்டுக்கோங்கன்னு, கங்காவும் மாசமாக இருக்கா, அவளாலே உங்களுக்கு வந்து உதவி செய்ய முடியாது, அத்தை மட்டும் இருந்து உங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியும், நான் கூட இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்லக்கா, என்னை வேணான்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லும்போது சாரதாமா ஒன்றுமே சொல்லாமல் உட்காந்துட்டு இருக்கும்போது அவங்களாவே போய் எடுத்து எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இதை வந்து அன்பு இதையும் கவனிச்சிட்டு இருந்துட்டு அப்போ ஒரு ஒருத்தராக உள்ளே வந்து மொத்த குடும்பமும் உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறத அவரை புரிஞ்சுக்கிட்டு இந்த நேரத்தில் நம்ம ஏதாவது பண்ணியே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் நின்று அவர் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்போ பார்க்கும்போது பார்த்தா அவுட் ஹவுஸில் யாருமே இல்லை. ஏன்னா சிந்துவும் உள்ளார பாட்டியை கவனிச்சிட்டு இருக்காங்க, முத்துமலரும் இங்கே வந்து பலகாரம் சுடுறதுல இருக்காங்க, கிருஷ்ணா ஆஃபீஸ்க்கு போயிட்டாரு. ஸோ வீட்டில் யாருமே இல்லை அப்படிங்கும்போது இதை தான் நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே தெரியாமல் பார்க்காத நேரத்தில் உள்ளே போயிடுறாரு. உள்ளே போயிட்டு அவர் சில வேலைகளை பண்ணிடுறாரு. அதாவது சிந்துவோட பெட்டியில் போயிட்டு நிறைய கேஷை வந்து அதில் வச்சுட்டு வந்துடுறாரு. வந்துட்டு இங்கே ஒன்றுமே தெரியாத மாதிரி வீட்டுக்குள்ளே வந்துட்டு அவங்க அப்படியே எல்லாத்தையும் ஒரு மாதிரி பார்த்துட்டு உள்ளே போயிடுறாரு. அதையுமே விஜய் வாட்ச் பண்ணுறாரு. என்ன இவர் மொழியே சரியில்லையே அப்படின்னு சொல்லும்போது காவேரி இருந்துட்டு அவர் மொழியே அப்படிதானே, புதுசாக அவ முழிக்கிறாரு விடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு இதை ஒரு யதார்த்தமாக எடுத்துட்டு அவங்களும் விட்டுடுறாங்க. ஸோ மறுநாள் பார்த்தா இவர் கரெக்டாக அவரோட வேலையை காட்டிடுறாரு. கொஞ்ச நேரத்தில் வந்து பயங்கரமாக கத்துறாரு. ஏய் ராதா இங்கே வா இங்கே வான்னு சொல்லும்போது வேகமாக போயிட்டு எதுக்குங்க ஏன் இப்படி கத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது அதெல்லாம் எனக்கு தெரியாது, இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் எல்லாருமே இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது உடனே தாத்தா கேட்குறாரு, என்ன மாப்பிளாச்சு எதுக்கு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது உடனே இப்போ சித்தப்பா சொல்கிறாரு, இங்கே பாருங்க இந்த வீட்டில் என்னதான் நடந்துட்டு இருக்கு, இது வரைக்கும் நடக்காத விஷயங்கள்லாம் இப்போ நடந்துட்டு இருக்கு, எதனால புது புது ஆளெல்லாம் உள்ளே வந்ததுனால தானே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன விஷயம் நடந்துச்சு, யார் இப்போ உள்ளே வந்தாங்க, எதை பற்றி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாட்டி கேட்கும்போது நான் நேற்று தான் கொண்டு வந்து ரூமில் காசு வச்சுருந்தேன், அந்த க பணம் மொத்தமாக காணோம், ஒரு ரூபா கூட இல்லை, மொத்தமாக ஐநூறுரூபா கட்டு ரெண்டு கட்டை காணோம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. எல்லாருக்குமே இந்த இடத்துல ஷாக் ஆகுது. உடனே ராதா சித்தி, ஏங்க இந்த வீட்டில் எப்படிங்க பணம் திருட்டு போகும், நம்ம தானே இருக்கோம், அது எப்படி திருடன் வெளியிலேருந்து உள்ளே வந்துடுறானா, நல்லா போய் தேடி பாருங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ இப்போ நீ சொன்ன பத்தியா திருடன் வெளியே இருந்து உள்ளே வர நான் அதே மாதிரி தான் அதை தான் நானும் இப்போ சந்தேகப்படுறேன் அப்படின்னோடனே, நீங்கள் யாரை சொல்லிட்டு இருக்கீங்க, சிந்துவையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், மொத்த குடும்பமும் இப்போ ரெண்டு நாளாக உள்ளே வந்துட்டு போயிட்டு இருக்குல்ல, அப்போ அவங்க மேலே தான் நான் சந்தேகப்பட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ சிந்து வேகமாக ஓடி வந்துட்டு, ஐயோ என்னெல்லாம் தயவு செஞ்சு அப்படிலாம் சொல்லாதீங்க, நான் அப்படியெல்லாம் வளரவே கிடையாது, எனக்கு அந்த பழக்கமே கிடையாது, நான் இங்கே தானே பாட்டி கூட தானே இருக்கேன், நான் அந்த மாதிரிலாம் பண்ணலை பாட்டி, உங்களுக்கு தெரியும்ல, நீங்கள் சொல்லுங்கள் பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாப்பிள்ள, அவள் என் கூடயே தான் இருக்கா, வேறு எங்கேயுமே போகலையே, கிச்சனுக்கு போய் எனக்கு ஏதாவது செஞ்சு கொண்டு வந்து கொடுப்பா, அப்புறம் என் ரூமில் இருப்பா, உங்கள் ரூமுக்குலாம் அவள் போகவே இல்லையே அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்ன பார்த்துக்கிட்டேவா இருக்கீங்க, உங்களுக்கு தான் ஏதாவது சாப்பிட கொடுத்து தூங்க வச்சுட்டா உங்களுக்கு என்ன தெரிய போகுது, அதெல்லாம் கிடையாது, எனக்கு அந்த பொண்ணு மேலே சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் எடுத்து சொல்லும் போதுமே அவருக்கு வந்து நம்பிக்கை வர மாட்டேங்குது. அதெல்லாம் முடியாது, நான் அந்த பொண்ணோட பேகு அந்த எல்லாத்தையுமே நான் செக் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுவிறுன்னு வெளியே போறாரு. எல்லாருமே வெளியே வராங்க. டக்குன்னு விஜய் இருந்துட்டு, என்ன சித்தப்பா பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்கு இப்போ அவங்க ரூமெல்லாம் போய் செக் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏப்பா காணா போனது என்னோட பணம், உன் பணமா இருந்தா நீ இப்படி அசால்ட்டா இருப்பியா அப்படின்னு சொல்றாங்க. என் பணம் காணா போயிருந்தா கூட வீட்டில் இருக்கவங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி நான் எப்பயும் பண்ண மாட்டேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. உனக்கு என்னப்பா, நீ பணக்காரன், நீ எப்படி வேணா பண்ணுவ, நான் அப்படியெல்லாம் இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போயிட்டே இருக்காரு. எல்லாரும் தடுக்கும் போதுமே அதெல்லாம் முடியாது, நான் போய் பார்க்க தான் போறேன் அப்படிங்கும்போது முத்துமலர் ஓடி போய், என்னங்கய்யா இப்படிலாம் எங்களை அசிங்கப்படுத்துறீங்க அப்படிங்கிறாங்க. ஆ அசிங்கப்படுறீங்களா இல்லையான்னு உள்ளே போய் பார்த்தா தானே தெரியும் உண்மை என்னன்னு அப்படின்னு போயிட்டு கரெக்டாக ஒவ்வொரு பேக்கையாக செக் பண்ணுற மாதிரி பார்த்துட்டு கடைசியாக சிந்துவோட பேக் எடுத்து கொட்டுறாரு. அதில் கரெக்டாக அந்த ரெண்டு கட்டுமே இருக்குது. அதை பார்த்தோன்னே இவங்க எல்லாருக்குமே ஷாக் ஆயிருது. ஐயா தயவு செஞ்சு என்னை நம்புங்க, நான் இப்படிலாம் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே கெஞ்சி கூத்தாடி கதறாங்க. இதை பார்க்கும்போதுமே விஜய்க்கும் காவேரிக்குமே சந்தேகம் வந்துடுது. காவேரி உடனே என்ன சொல்கிறாங்க, ஏங்க நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் கவனிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன் காவேரி அப்படின்னு சொல்லும்போது இப்போ காவேரியே சொல்கிறாங்க, ஏங்க இவரே கொண்டு போய் வச்சுட்டு இவரே எடுக்கிற மாதிரி அது எப்படி எல்லா ட்ராமாவும் கரெக்டாக பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், ஆஃபீஸில் என்ன என்கிட்ட அவர் பேசுனதெல்லாம் அங்கே எடுபடலைல்ல, இப்போ வீட்டில் ஏதாவது ட்ராமா பண்ணலான்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு போல, வீடு வீடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிந்து வந்து என்ன தான் கதறினாலும் அவர் வந்து சிந்துவை வந்துட்டு நீ திருடிட்டா அப்படிங்கிற மாதிரி பேசி, நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க, வெளியே போங்க, உங்களுக்கெல்லாம் தங்குறதுக்கு இடம் கொடுத்தான்ல, அதுக்கு நீங்கள் எப்படி தான் பண்ணுவீங்களா, அதுக்கு என் பணத்தை இப்படி திருடுவீங்களா அப்படிலாம் சொல்லி ரொம்பவும் பேசி அவர் அவமானப்படுத்த பார்க்குறாரு. ஆனால் இந்த இடத்துல விஜய் காவேரி ரெண்டு பேரும் எப்படி பிளான் பண்ணி சிந்து இப்படி பண்ணலைன்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.